கராத்தே ராஜா அவர்கள பாடலாசிரியர் சிவலிங்கம் அவர்களே பாடலாசிரியர் அருள்தாஸ் அவர்கள ஓசூர் டோனி அவர்கள தங்கை வழக்குரையர் திருமதி உமா சங்கரி அவர்கள ஒளிப்பதிவாளர் திரு மகிபாலன் மற்றும் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற தொகுப்பாளர் வி எம் ஆறுமுகம் அவர்களே இந்த திரைப்படத்தை சார்ந்த திரைப்பட குழுவை சார்ந்த கலைஞர்களே திரளாக கூடியிருக்கிற தமிழ் சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இயக்குனர் தங்கமணி அவர்களும் இணை தயாரிப்பாளர் திருமதி லலிதா அவர்களும் கடந்த வாரம் என்னை நேரிலே சந்தித்து இந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார்கள் பல்வேறு பனிச்சுமைகள் என்னை ஆக்கிரமித்திருக்கிற சூழலில் இதில் பங்கேற்பதில் எனக்கு ஒரு தயக்கம் இருந்தது ஆனாலும் இருவருமே விடாப்பிடியாக நீங்கள் வர வேண்டும் நீங்கள் சொல்லுகிற நாளில் நிகழ்ச்சியை நாங்கள் ஒருங்கிணைக்கிறோம் உங்களுக்கு தோதான ஒரு நாளை சொல்லுங்கள் என்று அன்பு கட்டளையிட்டார்கள் ஆகவே இந்த நாளில் நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய இயக்குநர் தங்கமணி அவர்களுக்கு முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரி இப்போதெல்லாம் திரைப்படங்களுக்கு வைக்கிற பெயர்களே வித்தியாசமாகத்தான் இருக்கின்றன லதா அம்மா அவர்கள் சொன்னதைப் போல டு கே கிட்ஸ் கிட்ஸ் இந்த காலத்து இளைஞர்களுக்கு பிடித்த இசை பிடித்த பெயர் எல்லாம் ஆங்கிலத்தில் தான் நிறைய திரைப்படங்களுக்கு நான் பெயர்கள் வருகின்றன அல்லது ஏதாவது ஒரு வித்தியாசமான கவர்ச்சிகரமான பெயர் சூட்டப்படும் ஆனால் இயக்குனர் தங்கமணி அவர்கள் துணிந்து நம்முடைய தமிழ் மரபை போற்றும் வகையில் ஒரு நல்ல தமிழ் பெயரை குடும்ப பெயரை திரைப்படத்திற்கு சூட்டி இருக்கிறார் இதுவே அவருடைய துணிச்சலுக்கு ஒரு சான்று என்று நான் கருதுகிறேன் பேராண்டி என்று சொல்லுகிற போதே தாத்தாவோ பாட்டியோ இதில் முக்கியமான பாத்திரம் வகிக்கப் போகிறார் என்று நமக்கு தெரிய வருகிறது இந்த பெயரிலே குடும்ப பெயராகவும் அமைந்திருக்கிறது ஒரு குடும்ப திரைப்படம் என்பதை இந்த பெயர் நமக்கு சொல்லாமல் சொல்லுகிறது வரக்கூடிய திரைப்படங்களில் நிறைய அரசியல் நிதி உண்டு சில படங்களில் சாதி பெருமிதம் உண்டு சில படங்களில் சாதியை ஒழிப்பு அரசியலை பேச வேண்டும் என்கிற அந்த கருத்தியல் போக்கை நாம் பார்க்கிறோம் இன்றைய சூழலுக்கு ஏற்ப காதல் கதையாக இருந்தாலும் குடும்ப கதையாக இருந்தாலும் இந்த காலத்து இளைஞர்களுக்கு ஏற்ப பெயர் சூட்டுவதில் இயக்குநர்கள் கவனமாக இருக்கிறார்கள் ஆனால் நம்முடைய இயக்குனர் தங்கமணி அவர்கள் லதாமேடம் இதில் இருக்கிறார் என்பதனாலே என்னவோ அந்த பெயரை தேர்வு செய்திருக்கிறார் என்று நான் கருதுகிறேன் பொருந்து ஒருவேளை பெயர் முன்னே கூட அவர் தேர்வு செய்திருக்கலாம் அவர் இந்த காலத்துக்கும் பொருந்த கூடியவராக இருக்கிறார் அம்மா என்பது அவர் சொன்னாங்க உலகம் சுற்று நான் முதல்ல நடித்த படம் எனக்கு திடீர்னு என்னுடைய பழைய நினைவுகள் நான் பார்த்த முதல் படமே உலகம் சுற்று மாலிகள்தான் நான் இப்போ எட்டாவது படிச்சுருந்தேன் இருந்தேன் நீங்கள் இப்போ பத்தாவது குடிச்சு இருந்துருக்கீங்க நான் எங்கள் கிராமத்தில் கரும்பு வெட்டுற தொழிலாளிகளோட கருப்பங்காட்டில் இருந்தேன் வேலை செஞ்சுக்கிட்டு லீவு நாள்னா வேலைக்கு போவேன் சும்மா ஒரு சம்பளத்துக்கு போறது இல்லை சும்மா போகிறது அம்மா இருக்கிறாங்க அப்பா இருக்கிறாங்கன்னு காட்டுக்குள்ளே போவோம் கருப்போலையில் நின்றுட்டு வேலை செய்கிறது கரும்பு ஒடிச்சு தீங்கிறது அந்த மாதிரி அப்போ கருப்பம்பால் வந்து வெள்ளம் காய்ச்சற இடத்துல ஒரு பெரிய கொப்பரையில் கருப்பம்பால் கருப்பஞ்சாறு கொட்டி பால் அந்த வெள்ளம் காய்ச்சுவாங்க அந்த மனம் அப்படி இருக்கும் அருமையா இருக்கும் இந்த வெள்ளத்தை காய்ச்சல போது பக்கத்துல இருந்து அதுல அந்த கருப்ப அந்த கொப்பரை கீழே இதை எடுத்து போடுறாங்க பாருங்க கருப்பஞ்சக்கையை எடுத்து போடுவாருல அவரு வந்து என்ன கேட்டார் தம்பி இன்னைக்கு நாங்கள் சினிமாவுக்கு போறோம் வரியா அப்படின்னு என்ன கேட்டாரு நான் கீழே நின்றுட்டு இருந்தேன் எட்டி பா எட்டி எட்டி பாத்திரம் உள்ள துக்கு துக்கு எரியுது அப்படியே அவர் தூக்கி தூக்கி போறாரு கருப்பஞ்சாக்கே அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன் அவர் வந்து எங்கள் அப்பாவுக்கு நண்பர் அவர் இந்த ஆசையை தூண்டி விட்டார் சினிமாவுக்கு போகிறோம் எனக்கு என்ன படம் அப்படின்னு எம்ஜிஆர் படம் எங்கே போகணும்னா திட்டக்குடினு ஒரு ஊருக்கு நகரத்துக்கு அது எங்கள் இருந்து நடந்து தான் போகணும் பஸ்லாம் கிடையாது எட்டு பத்து கிலோமீட்டர் இது எப்படி அங்கே அப்பாவிட்ட போய் சொல்றது எனக்கு பயம் ஏன்னா சினிமாவுலாம் போனால் அது குற்றம்னு எங்கள் ஊரில் அப்போ ஒரு மைண்ட் செட்டு சினிமா பார்க்குறதுலாம் தப்பு எப்படி பீடி சிகரெட்டு குடிக்கிறது தப்போ அப்படி சினிமா பார்க்கறது தப்புங்கிற ஒரு உளவியல் எனக்கு ரொம்ப காலமா இருந்துச்சு ஹாஸ்டலில் கூட யாராவது சினிமா போனால் திருட்டுத்தனமாக தான் போய் பாட்டு வரணும் அதுக்கு வாடகை கூப்பிட்டு அடிப்பார் சினிமா பார்க்குற அளவுக்கு போயிட்டியா வளர்ந்துட்டியா அப்படின்னு கையை நீட்ட சொல்லி அடிப்பாங்க முட்டி போட வைப்பாங்க அந்த மாதிரி ஒரு சூழல்ல படம் பார்க்கறதுக்கு ரொம்ப தயக்கமாக இருந்துச்சு எங்கள் கிட்ட போய் நீங்க கேளுங்க அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன் அவர் உடனே எங்கள் அப்பாவ கேட்டார் அவருக்கு விருப்பம் இல்லை இருந்தாலும் வந்து நீ பத்திரமா போய் அழைச்சிட்டு திருப்பி கொண்டு வந்து இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அவர் கேட்டார் உடனே அவர் ஆமான்னு சொல்லிடுறாரு அவரோட நான் போய் பார்த்தேன் எனக்கு கதையும் புரியல ஒன்றும் புரியல ஏதோ ஒரு டிஷின் டிஷின் சண்டை தான் எம்ஜிஆர் பார்த்தேன் அம்மாவை அப்போ முதல்ல பார்த்துருக்கேன் அவ்வளவு பிறகு இப்ப நான் நேரில் பார்க்குற ஒரு வாய்ப்பு அந்த திரைப்படத்தை பார்த்த அம்மா இன்னைக்கு பக்கத்தில் உட்கார்ந்து பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைத்தது எண்ணி அவர் மேடையில் பேசும்போது தோணிச்சு வந்து உட்கார்ந்து கேட்டேன் எந்த வருஷம் அது கேட்டாங்க அது நாங்க கரெக்ட் நான் எட்டாவது படிக்கும்போது அந்த படம் வந்துச்சு திட்டப்படியில இன்னைக்கு அவ்வளவு பெரிய பாரம்பரியம் உள்ள இருநூத்தி ஐம்பது திரைப்படங்களை திரைப்படங்களை நடிச்ச அம்மாவை கொண்டு வந்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க வச்சுருக்கிறாருடைய இயக்குனர் தங்கமணி இந்த காலத்து இளைஞர்களுக்கு ஏற்ப டைட்டில் படத்துக்கு பேர் வைக்கணும் இந்த காலத்து இளைஞர்களுக்கு ஏற்ப பாடல் வரி புரியாத இசையை அதான் அவங்க சொன்னாங்க இன்ஸ்ட்ருமெண்டல் டாமினேஷன் ஒரே எரெக்ஷராக கேட்குறது மியூசிக் மட்டும்தான் கேட்குறோம் நம்ம வரி என்னென்னு உட்டு கவனிச்சா வரி தெரியும் நிறைய பாடல்கள் வரியே கேட்காது என்னதான் லிரிக்ஸ் தெரியாது பாருங்க இசையும் அவ்வளவு இனிமையா இருக்கும் வரிகள் நம்ம மனசுல ஆழமா பதியும் அது கண்ணதாசன் எழுதுகிற பாடல்லா இருந்தாலும் சரி மருதகாசி எழுதுகிற பாடலமா இருந்தாலும் சரி விடுமலை நாராயண கவி எழுதிய பாடல்லா இருந்தாலும் சரி வாலி எழுதிய பாடலாம் இருந்தாலும் சரி அந்த வரிகள்லாம் அவ்வளவு அருமையான வரிகள் ஊக்கம் தரக்கூடிய வரிகள் நம்முடைய மனதில் ஆழமா பதியக்கூடிய வரிகள் வார்த்தைகள் அதுக்கு வந்து உயிரூட்டக்கூடிய வகையில் இசை இருக்கும் இளையராஜா அவருடைய இசையெல்லாம் வந்து கிராமத்தை அந்த அளவுக்கு கிராமங்களை வந்து ஆட்டி படைத்தது இந்த ஆட்டுக்காரர் அளமேலு அன்னக்கிளி இந்த படங்கள்லாம் இப்போ தங்கமணி அவர்கள் படத்தை பார்த்தா தான் தெரியும் இப்போ இந்த காலத்துக்கு ஏற்ப சப்ஜெக்ட் அதில் இருக்குதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா பேராண்டி வந்து விரும்புகிற பொண்ணை திருமணம் பண்ணி வைக்கிற கதை இந்த திருமணம்னாலே இங்கே சாதி குறுக்கிடும் முறைங்கிறது தான் சமூகத்தில் இருக்கிற நடைமுறை சட்டத்துக்கு புறம்பான ஒரு நடைமுறை தான் ஆனா அதுதான் சமூக நடைமுறையா இருக்கு ஒரே தான் திருமணம் பண்ணணும் அப்படிங்கிறது காலமாக இருக்கு சட்டம் அதை தடை செய்யலை ஆனாலும் அப்படி ஒரு நடைமுறை அது பல்வேறு பிரச்சனைகளுக்கு இடம் கொடுக்கிறது அது தொடர்பாக கொலை வரையிலும் போய் போயிடறாங்க ஆணவ கொலைகள்லாம் நடக்குது திரைப்படத்துக்குள்ள காதலை எப்படி வச்சுக்கிறார்த்து தெரியல ஆனால் அந்த பாடல் காட்சியில நம்ம பார்க்கிற போது பாடல்களும் பொருள் புதிந்ததாக இருக்கிறது அதற்கு ஏற்ப இசையும் அருமையாக இருக்கிறது கேட்க இனிமையாக இருக்கிறது அதனால்தான் அவர்கிட்ட சொன்ன நல்லா பண்ணியிருக்கீங்க படம் ஹிட் ஆகும் உங்கள் பாடல் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னேன் அந்த தம்பி அரவிந்த்ராஜ் வந்து இங்கே மேடையில் பேசும்போது இதுதான் முதல் மேடையினாரு ஆனால் அவர் தான் பேசுனதுலேயே ரொம்ப சிறப்பாக பேசினாரு எல்லாரும் டக்கு டக்குன்னு முடிச்சுக்கிட்டாங்க எதுக்கு நமக்கு வம்பு நீண்ட மேடையில் பேசக்கூடாதுன்னு ஆனால் அவர் வந்து இந்த கதை இயக்குனருடைய உழைப்பு அவருக்கு இருந்த அனுபவம் எல்லாத்தையும் நல்லா பேசினார் எப்படி முதல் மேடையிலேயே சிறப்பாக பேசினாரோ அது மாதிரி முதல் படத்திலேயே சிறப்பாக அடித்திருக்கிறார் நல்லா கேட்டா பண்ணியிருக்கப்பா நல்ல ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னு சொன்னேன் நல்லா தேர்ந்தெடுத்திருக்கிறார் இயக்குனர் தங்கமணி அவர்கள் ஒரு நல்ல கதாநாயகனை தமிழ் திரையுலகத்திற்கு வழங்கியிருக்கிறார் என்றுதான் நான் அறிமுகப்படுத்தியிருக்கிறார் என்று தான் நம்புகிறேன் ராஜா ரொம்ப நாளா எனக்கு தெரியும் யாராத்தே ராஜா நான் என்ன தம்பிங்க இந்த கெஸ்ட் ரோலில் நடிக்கிறதுக்காக சில படங்களை கூப்பிட்டாங்க அப்போ நான் அப்பெல்லாம் அந்த திரைப்படத்துக்கு முக்கியத்துவம் தரல ராஜா அப்போ எனக்கு அறிமுகமானவர் இன்னைக்கு நிறைய படங்கள் இருக்கிறார் இப்போ கூட ஒரு திரைப்படம் கவுதமன் படத்தில் அதுல ரொம்ப சிறப்பான ஒரு பாத்திரத்தில் நடிச்சிருக்கிறார் இந்த படத்திலேயும் அருமையாக அந்த பாடல் காட்சிகள்லயே நமக்கு அவர் எப்படி பண்ணியிருக்கிறாருங்கிறத பார்த்தோம் ஒரு நல்ல தேர்வு பண்ணியிருக்கிறார் தங்கமணி அவர்கள் லதா அம்மாவை தேர்வு பண்ணியிருக்கிறாரு அரவிந்த்ராஜ் அதே மாதிரி கதாநாயகி பேர் தெரியல அவங்களும் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க அது அவங்க முதல் படமாக ரெண்டாவது படமான்னு தெரியல சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க இந்த படத்தினுடைய கதை கரு எப்படி இருக்கிறது கதை ஓட்டம் திரைக்கதை எப்படி அமைந்திருக்கிறது இந்த கிளைமாக்ஸ் எப்படி முடியுது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் மக்களுடைய ஆதரவை வென்றெடுக்க முடியும் என்னதான் வந்து சிறப்பான திரைக்கதை இருந்தாலும் கூட இசை ரொம்ப முக்கியமானது ஒரு இசை வந்து சரியாக அமையல பேக்ரவுண்ட் பின்னணி இசை சரியாக அமையலைன்னா அந்த படம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியிருக்கும் ஹிதேஷ் அவர்கள் இந்த படத்திற்கு அந்த பாடல்களில் இருந்து பார்க்க முடிகிறது நல்ல இசையை வழங்கியிருக்கிறார் தங்கமணி அவர்கள் ஏன் என்ன இந்த பட இந்த வெளியீட்டு விழாவுக்கு என்ன வலியுறுத்தி கூப்பிட்டாருன்னு எனக்கு தெரியாது இப்போ அண்மை காலமாக நம்முடைய நண்பர்கள் திரைத்துறையை சார்ந்தவர்கள் இந்த மாதிரி இசை வெளியிட்டு விழாவுக்கு என்னை அழைக்கிறார்கள் ப்ரீவியூ ஷோவுக்கும் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க நான் வந்து தொடக்கத்தில் என்ன அன்பு தொழின்னு ஒரு படத்தில் ஒரு தம்பி கிட்டத்தட்ட ஆறு மாதம் போராடி தான் என்னை அதில் நடிக்க வச்சார் எனக்கு கதை தலையின் தெரிய புரியாது வாழும் புரியாது எதையுமே நான் கேட்டுக்கல நேரம் ஒதுக்க முடியாது ஏதோ ஒரு சொன்னபடி செஞ்சேன் அதுக்கப்புறம் வின்சென்ட் செல்வா வச்சு தமிழரசன் ஒரு படம் ஒரு பத்து நாள் ஷூட்டிங் போனோம் அப்படியே நின்று போயிடுச்சு அதுக்கு முன்னாடியே வந்து கழகம்னு ஒரு படம் அது கழகத்திலே முடிஞ்சு போயிடுச்சு களஞ்சியம் தான் இயக்குனர் அவர் வந்து எனக்கு மேக்கப் போட்டு நாளைக்கு போட்டோ ஷூட் மட்டும் பண்ணார் போட்டோ ஷூட்டோடு நின்று போயிடுச்சு அதில் அந்த அந்த ஃபோட்டோ ஷூட்டெலாம் நல்லா தான் இருந்துச்சு அந்த படத்தை ஒரு ஷூட்டிங்கே போக முடியாமல் போயிடுச்சு ஃபோட்டோ ஷூட்டோட நின்று போயிடுச்சு அதுக்கப்புறம் அந்த தமிழ் அரசர் ஆனால் அதை தாண்டி ஒன்று ரெண்டு படங்களில் மொகன் காட்டனு மன்சூர் வலிக்கான என்னை பிடிச்சி நான் மருத்துவமனையில் ராமச்சந்திராவில் கிடைத்த கட்டாயப்படுத்தி இழுத்துட்டு வந்து ஒரு பாட்டி சீனில் என்னை நடிக்க வச்சார் அப்போ நான் இயல்பாகவே வீசியை எடுத்துருந்தேன் அந்த நேரத்தில் எனக்கு ஒரு சின்ன ஆப்ரேஷன் மூக்கில் சைனஸ் ஆப்ரேஷன் வந்துருந்த நேரம் அப்போல்லாம் நான் வந்து இந்த திரைப்படத்துக்கு பெரிய முக்கியத்துவம் தரல அப்புறம் மின்சாரம்னு ஒரு படம் இந்த அன்பு தொழிலை நடித்த உடனே அவர் ஒரு கோயம்புத்தூர்கார தான் தயாரிப்பாளர் அவர் வந்து நீங்கள் இதை தமிழ்நாடு முதலமைச்சராக நடிச்சே தீரணும் அப்படின்ட்டு சரி படத்திலேயாவது நம்ம ஒரு நாள் முதலமைச்சராக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நான் ஒத்துக்கிட்டேன் ஆனா எப்படி கதை எனக்கு தெரியாது தலையும் வாழும் எதுவுமே புரியாது டிஸ்கஷன்ல உட்காரதில்லை ரிஹர்சல் கிடையாது கிடைக்கிற நேரம் கொஞ்ச நேரம் அந்த ஸ்பாட்டுக்கு போனோன்னே இதை செய்யும் அதை செய்யணும் ஏன்னா பேருக்கு வந்து அதில் பெருசாக ஆர்வம் வெட்டல எனக்கு சின்னதுல இருந்தே திரைப்படத்தை பற்றி ஒரு தவறான மதிப்பீடு உருவாகி வச்சு திரைப்படம் பார்த்தா அது வந்து தப்பு குற்றம் அப்படிங்கிற மாதிரி அப்படி இருந்த என்ன இன்னைக்கு தங்கமணி போன்ற இயக்குநர்கள் நிறைய திரைப்படங்களை இது மாதிரி இசை வெளியீட்டு விழா பிரிவி ஷோ போன்றவற்றில் பங்கேற்க செய்வது இந்த திரையுலகத்தின் வலிமை என்ன என்பதை புரிந்து கொள்ள பயன்படுகிறது இது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஊடகம் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலே தொடர்ந்து திரை கவர்ச்சியின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது என்பதை நான் பார்க்க ஒரு காலத்தில் எம்ஜிஆர் அதன் பிறகு அவருடைய கலை வாரிசுகள் பலர் பாக்கியராஜ் போன்றவர்கள்லாம் கட்சியை தொடங்கினாங்க சிவாஜி கணேசன் அவர்களும் கட்சியை தொடங்கினார் அப்புறம் விஜயகாந்த் அப்புறம் சரத்குமார் டி ராஜேந்தர் இப்படி பல பேர் திரைத்துறையில் தீவிரமான ஈடுபாடு உள்ளவர்கள் கட்சி தொடங்கினார்கள் கலைஞரும் திரைத்துறையில் ஈடுபாடு உள்ளவர்தான் இன்றைய முதல்வரும் திரைப்படத்தில் ஒரு இரு படங்களில் நடித்தவர்தான் ஜெயலலிதா அம்மையார் திரைத்துறையில் இருந்து வந்தவர்தான் இப்போ விஜய் வரையிலும் தமிழக அரசியலில் திரை உலகம் எந்த அளவுக்கு ஈடுபாடு கொண்டிருக்கிறது அல்லது தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது அந்த கவர்ச்சி இன்னும் திரை கவர்ச்சி இன்னும் குறைந்தபாடு இல்லை என்கிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களிலும் திரைப்படங்கள் எடுக்கப்படுகின்றன திரை நாயகர்கள் பலர் புகழ் பெற்று விளங்குகிறார்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் சூப்பர் ஸ்டார் இருக்கிறாங்க தான் நிறைய ஸ்டார் சூப்பர் ஸ்டார் சூப்ரீம் ஸ்டார் அல்டிமேட் ஸ்டார் பவர் ஸ்டார் நம்ம படுக்கிற பவர் ஸ்டார் பவர் ஸ்டார் பேர் நான் தான் வச்சேன் வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு சகோதரர் கொஞ்ச நாள் கட்சியில பொறுப்புல இருந்தாரு அவர் ஒரு நிகழ்ச்சியில அவருடைய பிறந்த நாள் ஒரு நிகழ்ச்சியில அவருக்கு இந்த அவருடைய கூட இருந்த நண்பர்கள் எல்லாம் இந்த பேரை வைக்கணும்னு சொன்னப்ப நான் பவர் ஸ்டார்ன்னு ஆங்கிலத்துல வருது ஏதாவது தமிழ்ல சொல்லுங்க என்ன மாதிரி ஆங்கிலத்துல என் பேர் இல்லை இல்ல இல்ல அதெல்லாம் தமிழ்லாம் வச்சா ஈடுபடாது பவர் ஸ்டார் சொல்லுங்கன்னு என்ன கட்டாயப்படுத்தினாங்க ஆனா அது நான் வச்சேங்கிறதுனால ஆகல அவருடைய உழைப்பால் அந்த பேர் நல்ல ரீச் ஆயிடுச்சு மக்கள்கிட்ட இப்ப நம்ம பேராண்டி படத்திலையும் பவர் ஸ்டார் நடிச்சிருக்கிறார் அப்படிங்கறத பார்த்தது நான் அவரை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மகிழ்ச்சி ஆயிடுச்சு அவர் தங்கமணி வந்து என்ன பார்த்த போது சொன்னார் பவர் ஸ்டார் இதில் நடிச்சிருக்காரு நான் அன்னைக்கு வருவான்னு எதிர்பார்த்தா அவர் வரல எந்த மாநிலத்திலும் திரைத்துறை அரசியலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை மம்முட்டி இருக்கிறார் கேரளாவில் இங்க கன்னடத்தில் ராஜ்குமார் இல்ல என்டிஆர் இங்க எம்ஜிஆர் ரெண்டு பேர் தான் வந்து அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை திரைத்துறையின் மூலமாக ஏற்படுத்தியவர்கள் அவரும் கட்சி ஆரம்பிச்ச அஞ்சு வருஷத்துல ஆட்சி பிடிச்சார் இவர் கட்சி ஆரம்பிச்ச ஏழு வருஷத்துல ஆட்சி பிடிச்சார் ஆனால் இன்னும் தமிழ்நாட்டுக்குள்ள திரைத்துறை சார்ந்தவர்கள் இயக்குனராகவோ இசையமைப்பாளராகவோ அல்லது கதாநாயகராகவோ கதாநாயகியாகவோ நடித்தவர்கள் சோசியல் மீடியாவில் ரொம்ப ஆழமாக சிந்திக்கிறவங்களா இருக்கிறாங்க ரொம்ப நம்ம நாமே அது ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அமேலாம் ஒரு தான் ராணுவத்துறையில் வேலை செஞ்சவங்க ரிட்டையர் ஆகிட்டு வாட்ச்மேன் வேலைக்கு போறாங்க திரைத்துறையில் ரிட்டையர் ஆகுறவங்களாம் சிஎம் ஆகுறாங்க தமிழ்நாட்டு அரசியல் அப்படி இருக்கு அப்படின்னு ராணுவத்துறையில் ரிட்டையர் ஆகணும்னா வாட்ச்மேன் வேற மாதிரி ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்க ஆனால் திரைத்துறையில் ரிட்டையர் ஆகிறவங்க அல்லது விஆர்எஸ் கொடுக்குறவங்க வாலண்டரியாக கொடுத்துட்டு வராங்க இல்லையா இன்னும் என்னால் இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பாதிக்க முடியும் ஆனாலும் நான் அதை விட்டுட்டு வரேன் அப்படிங்கிறது பட் இங்க அவங்க எல்லாம் வந்து முதலமைச்சர் கனவோட வராங்க அப்படின்னு சொல்றாங்க ஏதோ ஒரு வகையில திரைப்படம் அல்லது திரைத்துறை தமிழர்களை ஆளுமை செய்கிறது ஆதிக்கம் செய்கிறது இப்போ நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா பதினைஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு இந்த துறையில் கலவு திறந்தது சிவப்பு கம்பல் விரிக்கப்பட்டது பல பேர் கூப்பிட்டாங்க நான் அதை ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டேன் இப்போ உங்களை மாதிரி இயக்குநர்கள் வந்து அழைத்து இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் பங்கேற்க செய்கிற போது இந்த கலை எந்த அளவுக்கு மக்களோடு நெருக்கமானதாக இருக்கிறது மக்களை பற்றி திரைத்துறை பேசுகிறது மக்களிடமிருந்து அந்நியப்படவில்லை மக்களுடைய அன்றாட வாழ்க்கையை வாழ்வியலை அவர்கள் எதிர்கொள்ளுகிற சவால்களை நெருக்கடிகளை அழகியலாக கொண்டு வந்து நம் கண்முன்னை நிறுத்துகிறார்கள் கோர்வைப்படுத்தி கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள் இசை பின்னணியோடு அதற்கு பெரும் அளவில் உயிர்ப்பை கொடுக்கிறார்கள் அதில் வருகிற இசையும் ஒளி வெள்ளமும் காணும் மக்களின் கவனத்தை வெகுவாக ஈர்க்கிறது சொல்லப்படுகிற கருத்துக்கள் மக்கள் உள்ளத்தில் பதிகிறது மக்களிடமிருந்து அந்நியப்படுகிற ஒன்று அல்ல அந்நியப்பட்ட ஒன்று அல்ல மக்களின் இயல்பான வாழ்வை வாழ்வியலை பேசுகிற ஒன்று இதை எந்த அளவுக்கு நேர்மறையாக கையாள முடியும் பாசிட்டிவா இதை ஹேண்டில் பண்ண முடியும் கையாள முடியும் அப்படிங்கிறது இயக்குநருடைய பார்வையை பொறுத்தது கதாநாயகனும் கதாநாயகியும் இயக்குனர் என்ன சொல்றாங்களோ தான் செய்வாங்க பார்வை முற்போக்கானதாக இருந்தால் ஜனநாயக பூர்வமானதாக இருந்தால் இளைய தலைமுறையை நல்வழிப்படுத்தக்கூடியதாக இருந்தால் திரைப்படங்கள் மிகப்பெரிய அளவிலே சமூக மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சக்தியாக விளங்கும் அதில் பிற்போக்குத்தனமான கருத்துக்கள் இல்லாமல் குடும்ப படமாக இருந்தாலும் சரி வெறும் காதல் படமாக இருந்தாலும் சரி அரசியல் நிதி வீசுகிற படங்களாக இருந்தாலும் சரி பிற்போக்குத்தனமாகவும் படம் எடுக்க முடியும் முற்போக்கு சிந்தனையோடவும் படம் எடுக்க முடியும் பழமைவாதத்தை ஆதரிக்கவும் முடியும் புதுமைகளை ஏற்று அதை ஜனநாயக படுத்தி மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க முடியும் தங்கமணி அவர்கள் என்னை தேடி வந்து இந்த இசையை வெளியிட்டு விழாவிலே பங்கேற்க வேண்டும் என்று முடிவெடுத்தார் அழைத்தார் என்றால் நான் அவரை ஒரு ஜனநாயக சிந்தனையாளராகத்தான் பார்க்கிறேன் முற்போக்கு சிந்தனையாளராக பார்க்கிறேன் இல்லைன்னா அவர் என்ன சூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா என்னுடைய கருத்தையிலோடு அவருடைய சிந்தனையும் நேர்கோட்டில் இருந்தால் மட்டும்தான் என்னை அழைக்க அவர் முடிவெடுக்க முடியும் இல்லைன்னா இவர் நாம பேசுகிற கருத்துக்கு எதிராக பேசுறவரு நமக்கும் அவருக்கு அது ஒத்து ஒத்து வராது தான் அவர் யாராவது சஜெஸ்ட் பண்ணா கூட இல்லைப்பா அவரெல்லாம் அழைச்சிட்டு வர வேண்டாம் தான் அவர் ரிஜெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு தவிர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் ஒரு படத்தை இயக்கி அதை வெளிவந்துட்டா அந்த இயக்குனர் எப்படி காலரை தூக்கி விட்டுவாருன்னு நமக்கு தெரியும் அவருடைய நடை எப்படி கம்பீரமா மாறுன்னு நமக்கு தெரியும் ஓரிரு படங்களை வெற்றிகரமாக கொடுத்துட்டா அடுத்தது அரசியல் தான் அப்படிங்கிற நிலைக்கு போகிறவர்களை நமக்கு திரைத்துறைங்கிறது அந்த மாதிரியான ஒரு உளவியல் அங்கே கட்டமைச்சிருக்கு ஒரு நல்ல படத்தை கொடுத்துட்டா போதும் அடுத்து முதலமைச்சர் நான் ஒரு எண்ணத்தை உருவாக்க ஆனா ஒரு உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும் தேசத்துல முதலமைச்சர் பதவியும் பிரதமர் பதவியும் ஒப்பீடு செய்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது இங்க கொள்கை ரீதியான ஒரு முன்னெடுப்பை செய்தாலும் சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதாக இருந்தாலும் உண்மையான அதிகாரம் என்பது பிரதமர் பொறுப்பில் தான் இருக்கிறது அந்த இருக்கையில் தான் இருக்கிறது நாம் அதுக்கு பெருசாக ஆசைப்படுறது எல்லாருமே சிஎம் எம் ஆகும் தான் நாம் ஆசைப்படுறோம் நமக்கு தெரிஞ்சது சீஃப் மினிஸ்டர் தான் ரொம்ப அல்டிமேட் பவர் அப்படின்னு நாம் நினைக்கிறோம் இல்லை இது வந்து ஒரு தாசில்தார் ஆபீஸ் மாதிரி ஆயிடுச்சு ஒரு கலெக்டருக்கு கீழே இருக்கிற ஒரு பெரிய அளவில் இதை வந்து நீங்க கொள்கை முடியல எடுக்க முடியாது சமூக மாற்றங்களை பெருசா செய்ய முடியாது ஒரு ஊழல் இல்லாத அரசியனால ஒரு மாநிலத்தில் கொடுக்க முடியும்னு சொல்லலாம் மாநில உரிமைகளை தற்கா பாதுகாக்க முடியும்னு நம்ம சொல்லலாம் ஆனால் இந்த உண்மையான அரசியல் அதிகாரம் ஆட்சி அதிகாரம் எங்க இருக்குன்னா கான்ஸ்டியூஷன் பிரகாரம் பார்த்தா டெல்லியில தான் இருக்கு பிரதமர் பதவிதான் இருக்கு இப்ப தமிழர்கள்கிட்ட யார்கிட்டமே பிரதமர் ஆகணுங்கிற எண்ணமே வரமாட்டாங்க ஒரு தேசிய அரசியல பேசணும் தேசிய அளவில் வந்து நம்ம ஒரு சக்தியா மாறணும் அடுத்து நாம வந்து பிரதமர் இருக்கை நோக்கி நகரணும் ஒரு பிரதமர் ஆகிட்டா ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு நம்ம தீர்வு காண முடியும் மாநில முதலமைச்சர் ஆக முடியாது செய்ய முடியாது என்ன அந்த அடிப்படையை நம்மளால புரிஞ்சுக்க முடியாம இருக்கு வந்து முதலமைச்சர் ஆகிட்டா போதும் ஈழத்தமிழர் பிரச்சனையை தீர்த்திடலாம் நினைக்கிறாங்க முடியவே முடியாது தமிழ்நாடு முதலமைச்சர் மொத்தம் முப்பது பேர்ல ஒரு ஆள் ஒரு நாற்பது எம்பி தான் ஐநூறு பேர் இந்தியா முழுக்க இருக்கிறாங்க அவ்வளவுதான் சேர்ந்துதான் பெரும்பான்மை கருத்தை உருவாக்க முடியும் ஒரு கொள்கை முடிவு எடுக்க முடியும் இதை குறைச்சி மதிப்பு இல்லை ஒரு ஒப்பீடு நமக்கு தேவை எப்படி எது இது வந்து அதிகாரம் பெற்ற பதவி அப்படிங்கறத நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது இப்ப எது எப்படி இருந்தாலும் திரைத்துறையில் நாம் பேசுகிற அரசியல் திரைப்படங்களில் நாம் பேசுகிற அரசியல் இன்றைக்கு உலகமே ஜனநாயகத்தை வலியுறுத்துகிற ஒரு இடத்தை அடைஞ்சிருக்கிறோம் ஏன்னா ஒரு காலத்துல மன்னராட்சி காலம் இருந்துச்சு அப்ப எதேச்சதிகாரமான போக்கு இருந்துச்சு அதெல்லாம் இன்னைக்கு எந்த நாட்டிலும் இல்லை எல்லா நாடுகளும் ஜனநாயக அரசுகளாக இன்னைக்கு இருக்கிறது ஜனநாயகம் தான் இருபதாம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு அதுதான் இன்னைக்கு நம்மள்தான் இந்த சுதந்திரத்தை தருது அதுதான் பேச வைக்குது அதுதான் நம்மளை வந்து உரிமைகளை கோர வைக்கிறது அதுதான் நம்மளை வந்து இப்படி ஒரு படம் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சுதந்திரத்தை அது தருகிறது ஜனநாயகம் தான் சுதந்திரத்தை தருகிறது அந்த ஜனநாயக சிந்தனை அப்படிங்கிற விஷயத்த இன்னும் ஆழமா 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 மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் பாகுபாடு கூடாது உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பிறப்பின் அடிப்படையில் இல்லை ஆணும் பெண்ணும் சமமானவர்கள் தான் எந்த பாகுபாடும் ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிறது கூடாது இதையெல்லாம் நாம வந்து ஏதாவது ஒரு ஒரு வசனத்துல போற போக்கில் அதை சொல்லும் போது அது ஆழமா ஒரு குழந்தை நூலத்துல பதியும் சாதி பெருமிதம் பேசுறதுங்கிறது பழமைவாதம் சாதி எல்லாம் வேண்டாம் நாம எல்லாம் வந்து ஜனநாயகமா சமத்துவமா சகோதரத்துவமா வாழ்வோம் அப்படின்னு சொல்றது இடதுசாரி அரசியல் முற்போக்கு சிந்தனை அவ்வளவுதான் இதுல ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது நீ கம்யூனிஸ்ட் கட்சியில சேர்ந்தாதான் ஒரு இடதுசாரி முற்போக்குன்னு அர்த்தம் கிடையாது ஜனநாயகத்தை நம்பினாலே அது இடதுசாரி சிந்தனைதான் அது முற்போக்கு சிந்தனை தான் ஜனநாயகத்தை வேற என்ன சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் அவ்வளவுதான் நான் பேசுறதுக்கு சுதந்திரம் நான் கருத்து சொல்றதுக்கு சுதந்திரம் நான் இந்த எடுக்கிறதுக்கு சுதந்திரம் இந்த மாதிரியான அரசியலை பேசுவதற்கு சுதந்திரம் இதெல்லாம் அனுமதிக்கிறது தான் ஜனநாயகம் அதைவிட சகோதரத்துவங்கிறது ரொம்ப முக்கியமானது இது ரெண்டும் இருந்தாதான் சமத்துவங்கிறது நிகழும் இப்போ உலகம் முழுக்க என்ன போராட்டம் நடக்குதுன்னா அது ஜென்சி ரெவல்யூஷன்றாங்க இப்போ நேபாளத்தில் நடந்தது இலங்கையில் நடந்தது இப்போ மொரோக்காவில் அது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க இந்த புதிய தலைமுறையின் புரட்சி அப்படின்னு சொல்றாங்க இந்த இளம் தலைமுறையின் புரட்சி இந்த சோசியல் மீடியா தலைமுறையின் புரட்சி அப்படின்னு சொல்றாங்க எதுவா இருந்தாலும் ஒன்னே ஒன்றுதான் போராடுறாங்க என்னன்னா ஈக்குவாலிட்டிங்கிறது தான் சமத்துவங்கிறது தான் அதுதான் ஜனநாயக சிந்தனை அந்த உணர்வு தங்கமணி அவர்களிடத்திலே இருப்பதனால்தான் அவர் திருமாவளவனை தேடி வந்தார் என்று நான் நம்புகிறேன் அந்த உரிமையோடு உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன் தங்கமணி அவர்களின் இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும் அவர் எடுத்திருக்கிற இந்த திரைப்படம் அவரே இங்கே சொன்னார் நான் சிறப்பாக பண்ணியிருக்கிறேன் இந்த படம் கட்டாயம் வெற்றி பெறும் உங்கள் ஆதரவோடு என்று சொன்னார் அவருடைய இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும் இந்த திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் அதற்கு ஜனநாயக சிந்தனை உள்ள அனைவரும் ஆதரவு நல்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து இந்த திரைப்பட குழுவை சார்ந்த அனைவரையும் பாராட்டி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்